வணக்கம். பட்டா பெயர் மாறுதல், பட்டா திருத்தம், இ பட்டா விண்ணப்பங்கள் இது போன்ற அரசு துறை சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு தேவைகள் இருக்கு அப்படி என்றால் உங்களுக்காகவே தமிழக அரசு ஒரு சூப்பரான திட்டத்தை அறிவித்திருக்காங்க. அதாவது உங்கள் பகுதிகளில் முகாம்கள் வந்து நடத்த போறாங்க. அந்த முகாம்களில் கலந்து கொண்டு நீங்க வந்து கோரிக்கை மனுவை கொடுத்தால் உங்கள் மனுவின் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க போறாங்க. சரி வாங்க, அதை பற்றிய அறிவிப்பை பார்ப்போம். இது வந்து திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய அறிவிப்பு. இதில் சொல்லப்பட்டுள்ள இந்த திட்டத்தினுடைய பொதுவான தகவல்கள் என்ன என்பதை மட்டும் பார்ப்போம். பிறகு உங்கள் மாவட்டத்தினுடைய அறிவிப்பு வரும்போது அதை பார்த்துவிட்டு நீங்கள் முகாமில் கலந்து கொண்டு மனு கொடுக்கலாம். இங்கே பாருங்க, மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மக்களின் குறைகளை தீர்க்க அவர்களின் பகுதியிலேயே நேரடியாக சென்று முகாம்கள் நடத்தி கோரிக்கை மனுக்களை பெற உங்களுடன் ஸ்டாலின் என்ற திட்டத்தினை வரும் பதினைந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று துவக்கி வைக்க உள்ளார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இத்திட்டத்தின் முக்கிய நோக்கம் ஏழை எளிய மக்களின் வசதிக்கேற்ப அவர்களின் பகுதிகளுக்கு அருகாமையிலேயே தங்கள் குறைகளையும் கோரிக்கை மனுக்களையும் மற்றும் நலத்திட்ட உதவிகள் பெறுவதற்கான விண்ணப்பங்கள் பூர்த்தி செய்து வழங்குவதற்கு ஏற்ற வகையில் உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் நடைபெற உள்ளது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இங்கே பாருங்க, மேலும் அன்றாடம் பொதுமக்கள் அதிகமாக அணுகும் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை, ஊரக வளர்ச்சித்துறை இது போன்று தமிழக அரசினுடைய துறைகள் லிஸ்ட் கொடுத்திருக்காங்க, பார்த்துக் கொள்ளுங்க. சோ இந்த துறைகளில் அரசு மற்றும் அரசு துறை சார்ந்த சேவைகள் தொடர்பான கோரிக்கை மனுக்கள் பெறுவதற்காக திட்டமிடப்பட்டுள்ளது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இங்க பாருங்க, நகர் பகுதிகளில் பதிமூன்று அரசு துறைகளின் நாற்பத்தி மூன்று சேவைகளும் கிராம பகுதிகளில் பதினைந்து அரசு துறைகளின் நாற்பத்தி ஆறு சேவைகளும் வழங்கப்பட உள்ளது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இங்க பாருங்க, இம்முகாம்களில் பட்டா பெயர் மாற்றம், பட்டா திருத்தம், இ பட்டா தொடர்பான விண்ணப்பங்கள், சொத்து வரி பெயர் மாற்றம், கட்டிட ஒப்புதல், புதிய வீட்டு வரி, வீட்டு வரி பெயர் மாற்றம், குடிநீர் இணைப்பு என பல சேவைகள் சொல்லியிருக்காங்க, பார்த்துக் கொள்ளுங்க. சோ இந்த விஷயங்களுக்கு மனுக்கள் பெறப்பட உள்ளது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இங்கே பாருங்க, இம்முகாம்களில் கலந்து கொள்ளும் பொதுமக்கள் தங்களுக்கு ஏற்படும் சந்தேகங்களை துறை சார்ந்த அலுவலர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. சோ இந்த முகாமை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதுதான் இன்றைய தகவல். நன்றி, வணக்கம்.